அனைவருக்கும் முதல் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெறுகின்ற இந்த இடம் அப்படிங்கிறது குறிப்பாக நமக்கு எல்லாருமே, குறிப்பாக எழுத்தாளர்களுக்கு இதயத்திற்கு மிகவும் ஒரு நெருக்கமான இடமாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். ஷாஜகான் தன்னுடைய காதல் மனைவி மறைந்த பிறகு தாஜ்மஹால் கட்டி, அந்த தாஜ்மஹாலில் காதலர் தினம் கொண்டாடினா அந்த இளைஞர்கள்லாம் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அண்ணாவின் மீது இருக்கின்ற காதலினால் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்கின்ற இவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்தில் எழுத்தாளர்களை கூட்டி ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் எழுப்பிய அந்த அரங்கத்தில் நாமெல்லாம் கூடியிருக்கோங்கிறது நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக மகிழ்ச்சியாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். பவா ஐயாவை பொறுத்த வரைக்கும் சொல்லும் பொழுது, குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய tamilnadu டில் ஒரு திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். சரிங்கம்மா, இங்க இலக்கிய விழா ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கான முதல் கூட்டம் நடந்தது நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துடைய அரங்கத்துல தான். அதுல பேசும் பொழுது நம்முடைய எழுத்தாளர் பவா அவர்கள் சொன்னாங்க, இந்த இலக்கியவாதிகள் மீது இவ்வளோ பெரிய வெளிச்சம் விழும் என்று நாங்கள் நினைத்து கூட நாங்கள் பார்க்கவில்லை, மிகவும் பெருமையாக இருக்குது என்று சொன்னார்கள். ஆக அப்படிப்பட்ட இந்த அரங்கத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் மட்டுமல்ல, எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பொறியாளர் அணியை சார்ந்திருக்கின்ற கருணாநிதியை பற்றி சொல்லணும்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் சார்பாக சொல்லணும்னா, இந்த மேடைக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளருடைய அந்த இருக்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு ஹைட்டு. அவர் வந்து கொஞ்சம் எந்திரிங்கன்னு சொல்லி அதை ஏற்றி விட்டார். எங்களுடைய ஆட்சியில் முதலமைச்சர் மட்டுமல்ல, அவர் கீழ் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நாங்களும் எழுத்தாளர்களை தூக்கி விடணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் என்று தான் அதை நான் அருகில் இருந்தே நான் அதை பார்த்தேன். இதற்கு முன்பு இதற்கான தேதி என்பது இதுக்கு முன்பு வேறொரு தேதி தான் வச்சிருந்தார். நான் சொன்னேன், இல்லை என்னால் வர முடியாது சார், நீங்கள் நடத்திடுங்க, நான் புத்தகத்தை படிச்சுட்டு நான் என்னோட கருத்துக்களை நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் எப்போ உங்களால் வர முடியும் என்று சொன்னாங்க. இப்போ நான் 31ஆம் தேதி தான் நான் வரேன் நான் அப்படின்னு சரி, பரவாயில்ல 31ஆம் தேதியை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி எனக்காக இந்த தேதியை மாற்றி கொடுத்திருக்கிறார். நேரடியாக பத்திரிகை வைக்கணும்னு கூட சொன்னார். இல்லை பத்திரிக்கைலாம் வேணாம் சார், நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எனக்கு அனுப்பிச்சுடுங்க, நீங்கள் ஒன்றும் அலைய வேணாம் நீங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். நான் இப்போ சேம்பர்லையும் கொடுத்தா நான் பத்திரிக்கை இன்னும் பார்க்க கூட இல்லை. என் மேடையில் வந்ததுக்கப்புறம் கூட அந்த கொஞ்சம் பத்திரிக்கை கண்ணில் காட்டுங்கன்னு தான் நான் கேட்டேன். நான் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் அதை நான் கருதுகின்றேன்.
எதற்காக இந்த நிகழ்வுக்கு என்னை ஏன் அழைத்தார்? இங்கே ஒவ்வொருத்தரும் உரையாற்றும் போது எனக்கு இருக்கின்ற ஒரு சந்தேகம் அல்லது சந்தேகம் தீர்ந்தது என்று கூட நான் சொல்வேன். ஒருவேளை என்னுடைய பேரில் இருக்கின்ற அந்த anbil, எல்லாரும் சொன்னது போல அன்பான இல்லத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய பவார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, அதற்காக அழைத்தாரா? அல்லது தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்றாங்களே, அந்த சிவன் இருக்கின்ற திருவண்ணாமலைங்கிறதுக்காக இந்த மகேஷை கூப்பிட்டாரா? அல்லது பாரபட்சமின்றி இந்த பிரபஞ்சம் அனைத்து மனிதர்களையும் நேசிக்கிறது என்ற மிக பவர்ஃபுல்லான வார்த்தை அதில் பயன்படுத்தியிருப்பார் திருவள்ளுவர் மாதிரி, அதனால இந்த பொய்யாமொழிக்காக என்னை கூப்பிட்டாரா? ஆக எது எப்படியாக இருந்தாலும் அவருக்கு தெரியும். இங்கே அண்ணன் கருணாண்ணன் சொன்னது மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ஜனாதிபதி அழைச்சிருந்தீங்கன்னா வரேன்னு சொல்லிட்டு வராமல் தான் இருந்திருப்பார். ஒரு தமிழனை தான்ப்பா அழைக்கணுங்கிறதுக்காக என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள் என்பதற்காகத்தான் இந்த ஒரு நல்ல நிகழ்வில் நாங்கள்லாம் இன்றைக்கு பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த இலக்கிய விழா இன்றைக்கு வந்து மிகவும் கடந்த ஆண்டு ஒரு வெற்றிகரமாக நடந்ததுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களை சொல்லலாம். அவருடைய எழுத்தாளர் பவார்கள் இருக்கிறார்கள், நரன் இருக்கிறாங்க, அகர முதல்வன். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இன்றைக்கி நாங்கள் வந்து கொண்டு சென்றிருக்கின்றோம். நல்ல வேளைக்கு பவா அவர்கள் வந்து வடநாட்டில் பிறக்கல. வடநாட்டில் பிறந்திருந்து இந்த மாதிரிலாம் எழுதியிருந்தாருன்னா இந்த செல்லதுரை காணா போயிருக்கும். பவாஜி பவாஜின்னு அவர் அழைச்சிட்டு இருந்திருப்பாங்க. நல்ல வேளைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக நான் அவரை பார்க்கின்றேன். நான் குறிப்பாக தனக்குன்னு ஒரு எல்லையெல்லாம் கிடையாது. அதாவது இப்படிதான் எழுதணும், இந்த விஷயத்தை நம்ம இலைமறைய காயாக தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. அவர் ஸ்ட்ரைட்டாக அடிப்பார் அவர் எதாக இருந்தாலுமே. அப்படி எந்த ஒரு கட்டுப்பாடுக்குள் இல்லாத ஒரு மனிதர், அவரை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு காரணமாக இருந்த விகடன் குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் சொல்றேன். நான் ஏன்னா இன்றைக்கு எல்லாரும் பேசின மாதிரி தான். குறிப்பாக இது போன்ற நிகழ்வுக்கு நாங்கள் பேசும்பொழுது எனக்கு நம்முடைய எழுத்தாளர் செல்வேந்தன் பேசும்போது எனக்கு என்னதான் நாங்கள் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், இயக்கத்தை சார்ந்தவங்க இருக்கும் பொழுது இப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் பொழுதே இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார், அவருக்கு பல்வேறு வேலைகள் இருக்கும், அதனால் என்னுடைய உரையை நான் சுருக்கமாக முடித்து விடுகிறேன் என்று சொல்லி அப்புறம் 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 என்று சொல்லிவிட்டே போவாங்க. அதில் சொன்னது மட்டும் இல்லை, எனக்கு பின்பு வரக்கூடிய வழக்கறிஞர் சுமதி அவர்கள் இன்னும் நிறைய குறிப்பு வச்சிருக்காரு, இன்னும் அதிக நேரம் பேசுவார்னு வேற சொல்லிட்டார் அவரு. ஏன்னா நான் பவா கிட்ட நான் சொல்லும்போது சொன்னேன், 8 மணிக்கு இன்னைக்கு நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கு, சேலத்தில் நடக்கிற மாநாட்டை பற்றி விவாதிக்கணும், நான் திருவள்ளூர்ல நேரடியாக வந்து விடுகிறேன், உடனடியாக நீ அங்கே வந்து விடு என்று சொன்னார்கள். நான் அதை சொல்லிட்டு தான் வந்தேன் நான். பட் இருந்தாலும் நம்முடைய செல்வா அவர்கள் அது பேசும்போது தன்னுடைய குடும்பத்துடைய உறுப்பினர்கள் இந்த கதை அப்படிங்கிறது வரும்பொழுது இன்றைக்கு அந்த மாணவ செல்வங்கள் புத்தகம் வாங்குவதில் அதிக முதலீடு செய்கிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மிகவும் பெருமையோடு இங்கே நான் அமர்ந்ததை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வில் இன்றைக்கு உங்களையெல்லாம் நான் சந்தித்து உரையாடுகின்ற இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். பேசின மாதிரி தான் எழுத்தாளர்கள் எல்லாருமே நரன் அவர்கள் சொன்னது போல, நம்முடைய செல்வா அவர்கள் சொன்னது போல பல எழுத்தாளர்கள் அவர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒரு புள்ள இல்லைப்பா, என்னுடைய புத்தகத்தை நான் சொல்கிற கதையை கேட்குற ஒவ்வொருத்தரையும் பிள்ளைங்க தான். அவங்களோட பல கஷ்டங்கள் ஒன்றும் பெரிய கற்பனையெல்லாம் கிடையாது, எல்லாமே நடந்தது என்னவோ அதை யதார்த்தமான நடையில் சொல்லக்கூடிய வல்லவர் ஐயா அவர்கள். ஸோ அப்படி அவர் சொல்லும் பொழுது எனக்கு இவ்வளவு சங்கடமாக இருக்கின்றது. ஒரு சில விஷயங்களை நான் உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது ஒருத்தருடைய பார்வையில் பார்க்கும்போது அது தவறானவனாக தெரிகிறான், ஆனால் அவனுடைய பார்வையில் பார்க்கும்போது நியாயமாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது ஏதோ அந்த ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற மனிதர்களுடைய அந்த உணர்வுகளை உள்வாங்கி கொண்டு அதை நியாயப்படுத்துகின்ற, அந்த நியாயப்படுத்துகின்ற என்று சொல்லும் பொழுது எப்படி கிறிஸ்தவ பாதிரிமார்கள் வந்து அது அந்த பாவ மன்னிப்பு வழங்குகிறார்களோ அது போன்று அந்த கேரக்டர்ஸ்க்கு வந்து அந்த உயிர்த்துவம் கொடுக்கறதுல வந்து நம்முடைய ஐயா அவர்கள் வந்து ஒரு முதன்மையானவர்களாக நான் இதை நான் பார்க்கின்றேன். பரவாயில்ல, ஷாஜகானை பற்றி பேசிட்டேன், பாபாஜியை பற்றி பேசிட்டேன், பாதிரியாரை பற்றி பேசிட்டேன். அதனால் யாருமே ஏதோ இந்த மதத்தை மட்டும் ஒரு பேசிட்டு போயிட்டாப்லான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த இருக்கின்ற இந்த சூழ்நிலை இன்னைக்கு கருணானை பேசும்பொழுது இந்த சாதி கயிறு அப்படிங்கிற பற்றி சொன்னாங்க. சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னுடைய மனதை மிகவும் பாதித்தது. உடனடியாக நான் அதுக்கு நான் ஒரு பதிவு போட்டு நான் சொன்னேன். நான் அந்த மாணவ செல்வனுக்கான, பாதிக்கப்பட்ட மாணவ செல்வனுக்கான படிப்பு செலவை முழுவதும் ஒரு அமைச்சர் என்ற முறையில் தனிப்பட்ட முறை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று நான் சொன்னேன். ஆனால் சொல்லிவிட்ட பிறகு எனக்கு ஒரு யோசனை, இது தீர்வா? ஆக ஒருவருக்கு ஒருத்தர் ஒருத்தர் இப்படி புரிதல் இல்லாமல் அடித்துக் கொள்ளும் பொழுது அதற்கான தீர்வு இது மட்டுமே தீர்வாகி விடுமா? சம்டைம்ஸ் இஷ்யூஸ் வந்து டைரக்டாக போய் நம்ம டச் பண்ணி பேசலாம். சம்டைம்ஸ் வந்து it should be like beating around புஷ்ஷாக தான், நேராக அந்த பாயிண்ட்டுக்கு போகக்கூடாது. அதை சுற்றி நம்ம என்ன சொல்லுவோம், சரி எனக்கு ஒரு சிந்தனை, எனக்கு சரி என்ன பண்ணலான்ட்டு கடந்த 2 நாட்களாக ஒரு 60 பள்ளி மாணவ செல்வங்களை அழைத்து கொண்டு நான் என்னோட சொந்த செலவில் ஹைதராபாத் விமானத்தில் நான் கூட்டிகிட்டு போனேன். எல்லாருமே ஃபஸ்ட் டைம் விமானத்திலே பழக்கிறாங்க. அங்கே போய் இறங்கி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எங்கே நேராக நான் கூட்டிகிட்டு போனால் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய ஸ்டாச்சு, ராமானுஜருடைய ஸ்டாச்சு இருக்குது. ஏன்னா இங்கே நமக்கான பல கருத்துக்களை சொன்ன பெரியவர்கள் இருக்காங்க, பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து kalaignar எல்லாம் சொல்லிட்டோம் நம்ம. நீ வா அப்படின்னு ஹைதராபாத் அந்த 60 மாணவ செல்வங்களையும் கூட்டிகிட்டு போனேன் நான். 30 மாணவிகள், 30 மாணவர்கள். ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி அப்படின்னு அங்கே இருக்குது. இது எதுக்கு இதுக்கு ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு வச்சாங்கன்னு தெரியுமான்னு கேட்டேன். மாணவ செல்வங்களுக்கு தெரியல ஏன்னு.
இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு பிராமணர். இவருக்கான ஒரு மந்திரத்தை வந்து அவர்களுடைய குலத்தை சார்ந்திருக்கின்ற அவருடைய குருமார் சொல்லித் தரும்போது இந்த மந்திரத்தை யாருக்குன்னு சொல்லிடக்கூடாது, இந்த மந்திரம் என்பது நம்மாழ்வார்க்கான ஒரு மந்திரம் என்று சொல்கிறார்கள். ஏங்க எல்லாருமே மனுஷன் தாங்க, எல்லாத்துக்கும் இது சொன்னால் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, இது நம்முடைய வேதத்துக்கே அகெயின்ஸ்டாக போயிடும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு எல்லா மந்திரத்தையும் ராமானுஜர் கற்றுக்கிறார். திருக்கோஷ்டியூர் கோயிலில் இருக்கிற அந்த மிகப்பெரிய அந்த கோபுரத்தில் ஏறி நின்று அந்த மந்திரத்தில் யார் எந்த மந்திரத்தில் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த மந்திரத்தை உறக்கமாக எல்லாரும் கேட்கட்டுமே, எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாம் நல்லா இருக்கட்டுமே என்று ராமானுஜர் சொன்னார். அதை சொல்லிவிட்டு சொன்னார். அதனால்தான் பகுத்தறிவு பேசுகின்ற kalaignar கூட கடைசி காலத்தில் இவரை பற்றி எழுத்துக்களை எழுதினார் என்று நான் சொன்னேன். நான் ஸோ இது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தனிப்பட்ட முறையில் அந்த மாணவர்களுக்கு அதுக்கான அறிவுரையை நான் சொல்கிறேன் என்று சொன்னால் அது எனக்கு உந்து சக்தியாக இருந்தது. மிகப்பெரிய எழுத்தாளராக நாமெல்லாம் போனோம். என்னதான் அவர் எங்களுக்கான ஒரு தலைவர் என்று நாங்கள் கொண்டாடினாலும் அவர் எழுத்தாளர், உங்களுக்கான எழுத்தாளர். அந்த மூத்த எழுத்தாளராக இருக்கின்ற முத்தமிழர் கலைஞருடைய வார்த்தைகள் தான் அந்த மாணவ செல்வங்கள் அங்கே நான் பதிய வைக்க வந்தேன் என்று சொல்லும்போது அந்த எழுத்து என்பது எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை கொடுக்கும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் நான். ஸோ அப்படி நம்முடைய எழுத்தாளர் பவா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பல மனிதர்களுடைய அந்த சிக்கல்களுக்கெல்லாம் மன வலிமையோடு இருக்கிறவர்களுக்கு வேறு, ஆனால் மனத்தில் சோர்வடைகிறவர்களுக்கு இவருடைய எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இவர் பேசுகின்ற அந்த கதையை சொல்லுகின்ற விதமாக இருந்தாலும் பல ஆறுதல்களை தரக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இங்கே பேசிய செல்வா அவர்கள் சொன்னது போல அந்த ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக அதை வரைஞ்சிருக்கிறாங்க நன்மாறன் அவர்கள். நெஞ்சுக்கு நீதிக்கான அந்த வீடியோக்குள்ள பார்த்துருப்பீங்க நீங்கள், kalaignar டிவியில் வரும். அதுக்கான அந்த வீடியோவில் வரக்கூடிய அந்த கார்ட்டூனை வரைந்தவரும் அவர் தான். அப்படியே இதில் இருக்கிற அந்த படத்தை மட்டுமே வச்சு நீங்கள் தனி புத்தகமே போடலாம். அந்த அளவிற்கு உங்களுடைய கருத்துக்களை அந்த படமாக கொண்டு வந்திருக்கின்ற நன்மாறன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். விகடனில் வர அந்த சொல்வழி பயணம் இந்த யூடியூப்ல வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஒரு காலத்தில் வந்து இந்த கார் பயணத்திற்கு எது வந்து சலிப்பூட்டாமல் இருக்கும் என்று சொன்னால் இளையராஜோட பாடல்களை சொல்லுவாங்க. இன்றைக்கு பல பேர் நம்முடைய பவா செல்லத்துறையுடைய அந்த கதை சொல்றதை கேட்டுட்டு இன்னைக்கு வந்து பயணம் செல்வதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். பல பேர் சொல்லியும் நாங்கள் கேட்டிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி என்னதான் இந்த யூடியூப்ல நீங்கள் பேசும்பொழுது அந்த கதை நாங்கள் உள்வாங்குறோம் என்று சொல்லும்பொழுது இந்த புத்தகத்திலே நீங்கள் படிக்கும் பொழுது பல கேரக்டர்ஸ் நமக்கு வந்து மனசை தொடுற மாதிரி நம்மோடு ஒட்டி கொள்கின்ற விதத்தில் நீங்கள் அந்த கேரக்டர்லாம் நீங்கள் நேரடியாக சந்திச்சிங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி உங்களை அறியாமல் இலகுவாகிடுவீர்கள் நீங்கள். அந்த மாதிரியாக அது ரொம்ப அழகாக இன்றைக்கு அதை எழுத்திலும் கொண்டு வந்திருக்க. என்ன கதை சொல்ல, இதில் கதை சொல்லாமல் அழகாக அதை கொண்டு நகர்த்தி சென்றிருக்கிறார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். குறிப்பாக இங்கே பேசியவர்கள் சொன்னது போதில் அவருடைய நண்பர் ரவியை பற்றி ஒரு ஆலமரத்தடியிலிருந்து அவர் எப்படி அழுதுகிட்டே அவருக்கு தொலைபேசியை தொடர்பு கொண்டு இவர் சொல்கிற விதத்திலே நம்மளை வந்து கொஞ்சம் நம்முடைய இதயத்தை கொஞ்சம் கனமாக்கும். அது அந்த அவருடைய நண்பர் ரவியை பற்றி குறிப்பாக எழுத்தாளர் மண்டோ சொல்லுகின்ற அந்த சுகந்திங்க அந்த கேரக்டரை பற்றிலாம் அவர் சொல்லும் பொழுது, இந்த அவமானம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்டது, அது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பாதிக்குது, சின்ன வயசுல அந்த மனிதனுக்கு படுகின்ற ஒரு மிகப்பெரிய அந்த வலி என்பது அவன் 55 வயதை கடக்கும் பொழுதும் அதற்கு அதை எப்படி அவன் பழி தீர்த்து கொள்கிறான், அது அவமானமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நான் இப்படி நடந்து கொண்டதுக்கு காரணம் எது தெரியுமா, என்னுடைய பள்ளி நாட்களில் நடந்தது என்பதை சொல்லுகின்ற அந்த விதமாக இருந்தாலும் சரி. குறிப்பாக ஜக்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அவர் கதையில சொல்றாரு. பசி அப்படின்னு வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரர்களும் முதல்ல தங்களுடைய பசியை தீர்த்துக்க பார்ப்பாங்க. பசி என்று வரும்போது அந்த பசியை ஆற்றிக் கொள்வதற்கு என்ன வேணா செய்வாங்க, எந்த அளவுக்கு வேணா போவாங்க. ஏன்னா அந்த பசிங்கிறது அவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். ஆனால் ஜக்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து அதில் ரொம்ப அழகாக அதை சொல்லும் பொழுது, அவர் ஒரு ராப்பிச்சக்காரர் தான். இரவு நேரங்களில் வந்து பிச்சை எடுத்துட்டு போய் தனக்கான உணவை சாப்பிட்டுக்குவார். ஆனால் தனக்காக மட்டும் சாப்பிடாம அந்த தெருக்கள் இருக்கின்ற அந்த நாய்களுக்கெல்லாம் பரிமாறிவிட்டு அவர் செய்கிறார் என்று சொல்லும்போது அந்த ஜக்கம்ங்கிற கேரக்டரை பார்த்தீங்கன்னா மனித நேயத்தோட உச்சமாக கூட நம்ம அதை நாம் பார்க்க முடியும். அதை ரொம்ப அழகாக சொல்கிறார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு மிகவும் நெருக்கமானது இங்கே பேசிய செல்வா சொன்னது போல தான். ரொம்ப வேகமாக அதை கடந்து போய்விட்டார். அதில் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது இவர் டியூஷனுக்கு போகல அப்படிங்கிறதுக்காக அந்த ஹெச்எம் இவங்களை ஃபெயில் ஆக்கிடுறாங்க. ஃபெயில் ஆக்கணுன்னு இவருடைய தந்தை நேரடியாக அந்த தலைமையாசிரியர்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணுறாரு. என் பையன் ஃபெயில் ஆகிற பையனே கிடையாது, அவன் எப்படி ஃபெயில் ஆனா அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் இவருடைய தந்தை தன்னுடைய போட்டிருந்த சட்டையை அவுத்துட்டு, சுதந்திர போராட்டத்திற்காக நான் பட்ட குண்டடி பார்த்தியா, உங்களை மாதிரியான தலைமை ஆசிரியர்களை கொண்டு வரதுக்காக நாங்கள் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் என்று வேதனையோடு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வையும் அங்கே சொல்லியிருக்கிறார். ஜக்கம் என்கின்ற அந்த கேரக்டர் பசியை பற்றி பேசுது, இது கல்வியை பற்றி பேசுது அப்படின்னா இந்த பசிங்கிறது எவ்வளோ முக்கியம் என்பதை உணர்ந்தனால் தான் இந்த காலை சிற்றுண்டி அப்படிங்கிறதை நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். பல நேரங்களில் நாங்கள் ரொம்ப நியூட்ரலான பத்திரிக்கை, நாங்கள் ரொம்ப நியூட்ரலான பத்திரிக்கைன்னு சொல்கிற பத்திரிக்கை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மொதல் பக்கத்தில் ஒரு மிக ஒரு எல்லாம் மனவேதனைக்குள்ளான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்னதான் நியூட்ரல் பத்திரிக்கை, என்னதான் நியூட்ரல் பத்திரிக்கைன்னு சொன்னாலும் வடிவேல் சொன்ன மாதிரி தலையில் இருக்கிற கொண்டே நீங்கள் மறைக்க விட்டுட்டீங்க நீங்கள், அப்படிதான் நான் சொல்கிறேன். நான் அந்த மாதிரி பல வேதனை இன்னைக்கு நேற்று நான் முந்தானத்து நான் ஹைதராபாத்தில் இருக்கும்போது அங்கே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக போய் அங்கே எப்படி பள்ளிக்கூடம் இருக்குது என்பதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கின்ற செக்ரட்டரிஸ், எஜுகேஷன் செக்ரட்டரிஸ்னால் வந்து, சார் எப்படி சார் அந்த காலை சிற்றுண்டி எப்படி சார் உங்கள் முதலமைச்சருக்கு உதிச்சிச்சு, அதை நாங்கள் பார்க்க வர போகிறோம் சார். நேற்று மாலை நான் வந்துட்டேன், இன்றைக்கி அந்த டீம் இங்கே வந்துட்டாங்க, தெலுங்கானா டீம். தெலுங்கானா டீம் வந்து இன்னைக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு இடத்துல போய் அதை ஸ்டடி பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்னா தெலுங்கானா முதலமைச்சர் சொல்லியிருக்க அதை ஸ்டடி பண்ணிட்டு வாங்க, எவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய மாநிலத்தை அதை கொண்டு வரணுமோ அதை கொண்டு வர வேண்டும் என்று மற்ற மாநிலம் பெருமையாக பேசக்கூடியதை வந்து இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு அவங்க வேதனைக்குள்ளான ஒரு செய்தியாக போட்டு விட்டார்கள் என்கின்ற என்னுடைய வருத்தத்தை தான் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆக இன்றைக்கு நம்முடைய பாபார்கள் எழுதுகின்ற இந்த எழுத்துக்கு பல நேயர்கள் இருக்கலாம், பல இளைஞர்கள் இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் புத்தகம் ரிலீஸ் பண்ணும்போது கூட மாரி செல்வராஜ் கூட சொன்னாங்க, அமைச்சிட்ட கொடுங்கன்னு. ஆனால் இங்கே இருக்க ஒரு தம்பி அவர் நேராக எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது தப்பு கிடையாது, ஏன்னா அவர் ஜனரஞ்சகமான மனிதன் தான். அமைச்சர் தான் வந்து அதை ரிலீஸ் பண்ணலாம் கிடையாது அதில். ஆனால் அவரோட நேரே ஒருத்தர் வந்து அதை வெளியிட்டதாகத்தான் நான் பெருமையோடு அதை நான் பார்க்கின்றேன். நான் ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இது போன்ற எழுத்துக்களை எழுதுங்க. அதுக்குன்னு கதை சொல்கிறத விட்டுறாதீங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் கதை சொல்கிறதுங்கிறது வந்து பல நேரங்களில் நாங்களும் எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு அறிவுரை சொல்வதாகவும் அது இருக்கும். ஏன்னா இன்றைக்கு மாணவ செல்வங்கள், பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் எது சொன்னாலும் அடலசன்ட் ஏஜ் அவங்களுக்கு எது சொன்னாலும் நம்மளை எதிர்த்து பேசுனா தான் நம்ம பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உள்ள ஒரு ஏஜ் தான் அது. ஆனால் அவங்க நான் குறை சொல்ல மாட்டேன், நம்ம பிள்ளைங்க நம்ம தான் வளர்த்து எடுக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற குழந்தைகள் நான் அடிக்கடி சொல்றது ஒன்றே ஒன்று தான். 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுடைய பெற்றவங்களும் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லுவாங்க. நீ காலேஜ் முடிச்சுட்டு நீ பெரிய ஆளாகி பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போகும்பொழுது உன் இடம் எப்போ காலியோ அந்த இடத்த நான் எப்போ நிரப்புவேன்னு தான் சமுதாயம் காத்துட்டு இருக்குமே தவிர உனக்கு நல்லது கெட்டது சொல்றது சமுதாயம் இருக்காது. நல்லது கெட்டது சொல்லுகின்ற சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் உனக்கு 12ஆம் வகுப்பு வரை இருப்பதுக்கு காரணம் உன்னுடைய பெற்றோர்களும் உன்னுடைய இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்களும் என்று சொல்வேன். அதோடு சேர்த்து இனி சொல்லும் பொழுது சமுதாய புரட்சி, சமுதாய சிந்தனை விதைக்கின்ற எழுத்தாளர்களும் உனக்கு நல்லதை சொல்லுவார்கள் என்கின்ற அந்த செய்தியும் சேர்த்து சொல்வேன் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்து என்னை பெருமைப்படுத்தியிருக்கின்றது பாபா அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.